என்னோடிருங்கள் நிலைத்திருங்கள் என்றருள் செய்தீர். எழுந்து ஒளிர்ந்திடும் உம்முகம் கண்டு என்னை மறந்து விட்டேன். என்னோடிருங்கள் நிலைத்திருங்கள் என்றருள் செய்தீர். எழுந்து ஒளிர்ந்திடும் உம்முகம் கண்டு என்னை மறந்து விட்டேன். என்னோடு தங்கும் எம்மோடு தங்கும் என்று வேண்டுகிறேன். என்னோடு தங்கும் எம்மோடு தங்கும் என்று வேண்டுகிறேன். எல்லையில்லாத அன்பை தந்து எழுந்து வாராயோ, எழுந்து வாராயோ.
நாமான் என்கிற ஒரு மனிதர், சிரியா மன்னனுடைய படைத்தலைவன், ஒரு வலிமை மிக்க வீரன். ஆனால் அவனுக்கு தொழுநோய். ஒரு சிறுமி வந்து சொல்லுகிறார், சமாரியாவில் இருக்கும் இறைவாக்கினர் முன்னிலையில் நீ சென்றால் அவர் உன்னுடைய நோயை குணமாக்குவார் என்று. நாமானும் 100 கிலோ வெள்ளியை எடுத்துக்கொண்டு, 1000 பொற்காசுகளை எடுத்துக்கொண்டு, 10 பட்டாடைகளை எடுத்துக்கொண்டு நம்பிக்கையோடு போகிறான். 2 அரசர்கள் புத்தகம் 5வது அதிகாரம் 10வது இறைவார்த்தை சொல்லுகிறது, நீ போய் யோர்தானில் 7 முறை மூழ்கினால் உன் உடல் நலம் பெறும் என்று இறைவாக்கினர் சொன்னபடியே நம்பிக்கையோடு போகிறான் நாமான். 5வது அதிகாரம் 14வது இறைவார்த்தையில் யோர்தானில் அவன் 7 முறை மூழ்கி எழ அவர் நலமடைந்தார் என்று இறைவார்த்தை சொல்லுகிறது. அவரது உடல் சிறு பிள்ளையின் உடலை போல மாறியது. என் அன்பு சகோதரனே, சகோதரியே, அவன் கொண்டு போன 100 கிலோ வெள்ளியோ 1000 பொற்காசுகளோ 10 பட்டாடைகளோ அல்ல, அவன் கொண்டிருந்த நம்பிக்கைதான், அவனுடைய விசுவாசம் தான் அவனை குணமாக்கியது. நீயும் கூட நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு எதை செய்கிறாயோ அதை நீ பெற்றுக்கொள்ளுகிறாய். உன் உடல் நலமடைய, உன் நோய்கள் குணமாக, உன் கடன் பிரச்சனைகள் தீர, இதோ ஆண்டவரிடத்திலே நீ நம்பிக்கையோடு ஓடி வந்தால், அவரிடத்திலே விசுவாசத்தோடு நீ அறிக்கையிட்டால் ஆண்டவர் உன்னை குணப்படுத்துகிறார், உன் வாழ்க்கையை மாற்றுகிறார். இதோ உன் வாழ்க்கை ஆசீர்வாதமாய் மாறுகிறது. நம்பிக்கையோடு அவருக்கு ஒரு சாட்சியாய் நீயும் இருப்பாய். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.
வாரும் வாரும் இயேசுவே, வாரும் இயேசுவே, வாரும் வாரும் இயேசுவே, எழுந்து வாரும் இயேசுவே. அருள் சுரக்கும் ஆன்ம உணவாய் ஆண்டவா நீ எழுகின்றாய். அன்பில் மகிழ்ந்து அருளில் நனைந்து ஆண்டவா உன்னில் வாழ்கின்றேன். வாரும் வாரும் இயேசுவே, எழுந்து வாரும் இயேசுவே, வாரும் வாரும் இயேசுவே, எழுந்து வாரும் இயேசுவே.